சொத்து கைமாறி போன விஷயம் தெரிஞ்சதும் குணசேகர் கொதிச்சு போய் நிற்கிறாரு. இந்த சொத்து எப்படி மாறுச்சு அப்படின்னு அண்ணன் தம்பிங்க எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்தேகத்துல பாத்துக்கிறாங்க, கேட்குறாங்க. இதெல்லாம் ஒன்றும் வேலைக்காகாது, இந்த பட்டு வரும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. வெள்ளை மண்டை பட்டு வந்து இப்படி ஒரு காரியத்தை கெடுத்து போடுச்சு. இவளுக்கு எல்லாத்தையும் போலீஸையும் வக்கீலையும் வச்சு வெளியில விரட்டலான்னு பார்த்தா கரெக்டான நேரத்தில் என்ட்ரி கொடுத்து உள்ள வந்ததும் இந்த சொத்தெல்லாம் என்னோடது, இனிமே அது என் மருமக விசாலாட்சியோட பொறுப்பு, அவ பார்த்துக்குவா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுது. அம்மாவும் பாட்டியும் எனக்கு எதிராக இப்படி குழி பறிப்பாங்கன்னு நினைச்சு பார்க்கலங்கிறாங்க குணசேகர். ஆமாண்ணே, இந்த கிழவி எங்கே போகுது எங்கே வருது என்ன பண்ணுதுன்னே ஒன்றும் தெரியல. சரி கதை முடிஞ்சது, இனி இது வரவே வராதுன்னு நாம நினைச்சோம். இவளுக்கு எல்லாத்தையும் நம்ம கைக்குள்ளே போட்டு அப்படியே கசக்கி தூக்கி எறிஞ்சிட்டு போயிடலாம், அட்ரஸ் இல்லாமல் பண்ணிடலான்னு நாம நினைச்சா இப்போ என்னடானா திரும்ப இந்த கிழவி வந்து இப்படி ஒரு குண்டை தூக்கி போட்டுருச்சு. இந்த சொத்தெல்லாம் இப்போ அதுமோட பேரில் இருக்கிறதா மாதிரியெல்லாம் சொல்லிட்டு போச்சு. இனிமேல் வக்கீலும் நம்ம சொன்னால் கேட்க மாட்டோம், அதுக்கான ரூல்ஸும் நம்மளால எதுவும் எடுக்க முடியாதே. சட்டப்படி இந்த சொத்தெல்லாம் கிழவியோடதுன்னு வேற சொல்லியிருக்கு. இப்போ என்னென்ன பண்ணுறது? இப்போ அந்த இடத்துக்கு நம்ம போகிறதே பெரிய வில்லங்கமாவெல்லாம் இருக்குங்கிறாங்க ஞானம். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அப்படியெல்லாம் இருக்க வாய்ப்பு இல்லை. அவளுகளுக்கு பயந்துக்கிட்டெல்லாம் நம்ம போகாமல் இருக்க வாய்ப்பே கிடையாது. இது எல்லாம் அண்ணன் சம்பாரிச்சு கஷ்டப்பட்டு உருவாக்குன சொத்து, அண்ணன் கட்டின வீடு. அண்ணனுக்கு இல்லாத உரிமையா இன்னைக்கு யார் வேணாலும் எம்பட சொத்து எம்பட சொத்துன்னு உரிமை கொண்டாடிக்கிட்டு வரலாம். ஆனால் என்னதான் இருந்தாலும் அது நம்ம அண்ணனோட சொத்து தான், அண்ணன் சம்பாரிச்சது தான். இதுக்கு மேலே அவளுக்கு ஏதாவது சட்டம் பேசட்டும், அப்படியே நாக்கை அறுத்து போடுறேன், தலையை சீவி போடுறேன், வெட்டி போடுறேன், குத்தி போடுறேன்னு சொல்லிக்கிட்டு கதிர் ஒரு பக்கம் குதிக்கிறாரு. ஏ கதிர், கொஞ்சம் அமைதியாயிரு, சும்மா தாம் தூம்னு குதிச்சுக்கிட்டு இருக்காத. முதல்ல அறிவுக்கரசிக்கு போன போடு, அங்கே என்னதான் நடக்குதுன்னு கேட்கலாம். அந்த கிழவிக்கு என்ன தைரியம் இருந்தால் திரும்ப இந்த இடத்துக்கு வந்து அவளுக்கு எல்லாத்தையும் வெளியில் போகிற நேரம் பார்த்து தடுத்து நிறுத்தி இந்த சொத்து என்னதுன்னு சொல்லிட்டு போவா. அது எப்படி அப்படி சொல்லலாம், முதல்ல கேளு, அறிவுக்கரசி கூப்பிடுங்கிறாங்க. கதிர் உடனே அறிவுக்கரசியை கூப்பிட்டு, அறிவு, ஏதோ அந்த வேனை எரிக்கிறேன், அவங்க எல்லாத்தையும் வீட்டை விட்டு வெளியே விரட்டுறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தியே, என்ன நடந்ததுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அட போ மாமா, ஆம்பளைங்க நீங்கள் போலீஸ்க்கு பயந்து இவளுக்கு பயந்து நீங்கள் எங்கேயோ ஓடி ஒளிஞ்சு மறைஞ்சிட்டீங்க. இங்கே நிற்கிறானே இந்த முல்லை, இவனை வச்சு ஒரு காரியத்தை பண்ணலாம்னு நினச்சாலும் இவனும் போய் சொதப்பி வச்சுட்டு வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கான். அதுவும் அடியை வாங்கிக்கிட்டு ஐயோ அம்மான்னு கத்திக்கிட்டு கொண்டிருக்கான். இதை என் கண்ணால் பார்க்க முடியல, நான் தோற்று போய் நிற்கிறேன் மாமா. இந்த இடத்துல என் கையை முறிச்சுக்கிட்டான், இப்போ இவன் இடுப்பை முறிச்சிட்டான். ஆனால் நீங்கள் எல்லாரும் ஜம்முன்னு போய் எங்கேயோ ஓரமாக ஒளிஞ்சிட்டீங்க. அங்கே இருந்துக்கிட்டு என்ன நடக்குதுன்னு கேட்குறீங்க. ஆனால் நான் என்ன சொல்லட்டும், இவளுக்கு எல்லாத்தையும் நான் இந்த கையை வச்சுக்கிட்டே வெளியே விரட்டுறதுக்காக எவ்வளவோ ஏற்பாடு பண்ணிட்டேன். நீங்கள் சொன்ன மாதிரியே வக்கீல் போலீஸ் எல்லாரும் வந்தாங்க. வந்து என்ன செய்யறது, கரெக்டான நேரத்தில் இந்த கிழவி வந்துருச்சு மாமா. எல்லாத்தையும் வீட்டை விட்டு வெளியே விரட்டி வீட்டை இழுத்து போட்டுற அளவுக்கு போயிட்டோம். ஆனால் இந்த கிழவி வந்து இது என்னோட சொத்து, இவங்களை நீங்கள் வெளியே விரட்டுறதுக்கு யாரு அப்படின்னு கேட்குது. ஆனால் இந்த கிழவிக்கு யாரோ அப்பப்போ அப்பப்போ தகவல் சொல்கிறாங்க மாமா. ஆனால் அதுதான் என்ன யாருங்கிறது தெரியல. இவ்வளவு நாளைக்கு அப்புறம் இந்த கிழவி வந்து நிற்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கல.
தனியாக மருமகளை எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போய் பேசிட்டு போகுது. நான் கிட்ட போனால் எரிஞ்சு விழுது, உன் கதையை முடிக்கிறேன்னு வேற சொல்லிட்டு போயிருக்குது. இந்த கிழவி பேசுனதை எனக்கு கேட்க கேட்க அப்படியே என் காதில் ஈயங்காய்ச்சி ஊற்றுன மாதிரி அவ்வளவு ஆத்திரம் கோபம் வருது மாமா. விசாலாட்சி, அதாவது உங்கள் அம்மா உங்கள் ஆத்தாக்காரியை தனியாக கூப்பிட்டு ஏதோ பேசுது, அதுபோக இந்த நெட்டை காய்ச்சி தனியாக கூப்பிட்டு ஏதோ பேசுது, சக்திக்கு அட்வைஸ் வேற பண்ணிட்டு போகுது. ஞான மாமா கதிர் மாமா பொண்டாட்டிங்க ரெண்டு பேர்ட்டையும் ஏ இப்படி தாண்டி இருக்கணும் அப்படின்னு சப்போர்ட் வேற பண்ணுது. திரும்பவும் உங்களுக்கு ஏதாவது உதவி தேவைன்னா என்னை கூப்பிடுங்கன்னு வேற சொல்லிட்டு போகுது. இந்த வெள்ளை மண்டை பட்டும் இப்போ இந்த கூட்டத்தில் சேர்ந்துருச்சு. அழிக்கணும்னா இப்போ இருந்தது அஞ்சு டிக்கெட்டு, இப்போ இது ஆறாவது டிக்கெட். இதுவே தர்சன், தர்சினி, பார்கவி இப்படி கூட்டம் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. நமக்கு எதிராக இருக்கிற எதிராளிக கூட்டம் எச்சா கை கூறிக்கிட்டே போகுது. அவங்க கை ஓங்கி நிற்குது மாமா. இப்போ என்ன செய்கிறது? நீங்கள் இனிமேல் அமைதியாக இருந்தீங்கன்னா வேலைக்காகாது. ஏதாவது ஒரு ஐடியா பண்ணுங்க.
எனக்கு
எனக்காக ஒரு ஆள் அனுப்பி பெரிய சப்போர்ட் பண்ணுங்க. நான் இந்த வீட்டில் இருந்துக்கிட்டே இவளுக்கு சோழியை முடிச்சுக்கிட்டேறேன்.
இவங்க
வியாபாரத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஈஸ்வரிக்கு பக்கத்தில் கொண்டு போய் பெட்டை போட்டு படுக்க போட்டுடணும். அதுதான் மாமா நம்மளோட கெட்டிக்காரத்தனம். இதை தவிர நம்மளால் வேறு ஒன்றும் செய்ய முடியாத சூழ்நிலையில் இருக்கோம். நீங்கள் பார்த்து ஒரு ஐடியா சொல்லுங்கன்னு கேட்குறாங்க அறிவுக்கரசி. இதை கேட்ட குணசேகர், ஞானம், கதிர் இவங்க எல்லாருமா சேர்ந்து சரி அறிவு நாங்கள் யோசிக்கிறோம் போய் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க. பட்டம்மா பாட்டி நேராக ராணாவோட ஆஃபீஸ்க்கு போகிறாங்க. ராணாவை பார்க்குறாங்க. ராணா பாட்டியை பார்த்ததும் வாங்கன்னு மரியாதை கொடுக்குறாங்க. அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள சிறு ஆலோசனை கலந்து பேசுகிறாங்க.
பாட்டி
ராணா கிட்ட சொல்கிறாங்க, உன்னை ரொம்ப நாள் பார்க்கணுன்னு நான் நினச்சேன்ப்பா, ஆனால் உன்னை பார்க்க முடியாமையே போச்சுங்கிறாங்க.
பாட்டி
பாட்டி நானும் தான் உங்களை பார்க்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் அதுக்கான சந்தர்ப்பம் இப்போ தான் கிடச்சிருக்கு. சரிப்பா, நான் உங்ககிட்ட சில விஷயங்கள் பேசிட்டு போலாங்கிறதுக்காக வந்திருக்கேங்கிறாங்க பாட்டி. பரவாயில்ல உட்காருங்க, உங்களுக்காக நான் நேரத்தை ஒதுக்குறேங்கிறாரு ராணா.
பாட்டி
ஒரு பத்திரத்தை ராணா கையில் கொடுக்குறாங்க. ராணா அந்த பத்திரத்தை வாங்குறாங்க. வீடு என்னோட தானே அப்படின்னு கேட்கவும், ஆமாப்பா இது உன்னோட சொத்து, இது உங்க அம்மா தேவியோட சொத்துங்கிறாங்க பாட்டி. இதை கேட்ட ராணா, அப்படியா, நான் கூட இந்த வீடு விலைக்கு வந்தா நல்லா இருக்குமேன்னு நினைச்சேன், ஆனா இந்த சொத்துக்கு சொந்தக்காரனே நான் தானா, அப்ப சரி சௌகரியமா அந்த சொத்தை நான் கையாண்டுறேங்கிறாங்க.
ஓ
அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம்ப்பா, திடீர்னு போனதும் அந்த வீட்டை உங்க சொத்தா மாத்திக்க வேண்டாம். அங்க இருக்கிற என் மருமக, மருமகளோட மருமக, பேரன் பேத்தி இப்படி எல்லாரும் நிறைஞ்சிருக்காங்க. இப்பதான் ஒரு சிறு வியாபாரத்தை நடத்த ஆரம்பிக்கிறாங்க. நீங்க அந்த வியாபாரத்துக்கான வழி விட்டுட்டு அதுக்கப்புறமா உங்க சொத்துல நீங்க உங்க ஆளுமையை பயன்படுத்திக்கலாம்னு சொல்லிடுறாங்க பாட்டி. இதை கேட்ட ராணாவும் சரிங்க, குணசேகர் தப்பு கணக்கு போட்டுட்டு இருக்காரு, அதுக்கு என்ன பதிலுங்கிறாங்க. இது வரைக்கும் குணசேகர் ஏதோ இருக்கிறத தான் வளர்த்தி விட்டானே தவிர ஆனா அவனுக்குன்னு எந்த சொத்துமே எழுதிக்க முடியாது, எழுதவும் இல்லை. சில சொத்துக்கள் தேவகியோட பேர்ல அவளோட வாரிசான உங்களுக்கு தான் சேரும். அடுத்தது என்னோட சொத்துக்களை நான் விற்று தான் இந்த ப்ராப்பர்ட்டியை கொண்டு வந்து சேர்த்து நாற்பது பர்சன்டேஜ் என்னோடது, தேவகியோடது நாற்பது பர்சன்ட், என்னோடது நாற்பது பர்சன்ட், ஆக மொத்தம் எண்பது பர்சன்ட் சொத்து நம்ம ரெண்டு பேர்த்தோடதும்.
இதுல
மீதி இருபது பர்சன்டேஜ் அந்த வீட்டு மருமகளுக்கு தான் சேரும்.
குணசேகர்
நம்ம ரெண்டு பேர்த்துக்கிட்டே இருந்து அதை வாங்கி தான் வளர்த்துன இருக்கானே தவிர அவனுக்குன்னு சொத்துக்கள் எதுவும் மாற வாய்ப்பே கிடையாது. கிரிமினலாக யோசிச்சு ஏதோ தில்லாலங்கடி வேலை பார்த்து அவன் பேரில் மாற்றணும்னு நினச்சாலும் அப்பவும் நாங்களும் நீங்களும் இல்லாமல் அவனால் அதை மாற்ற முடியாது. நம்மளோட பரிபூர்ண சம்மதத்தோடு நம்ம கையெழுத்து போட்டு கொடுத்தா மட்டும்தான் அது குணசேகருக்கு போகும். அப்படி இருக்கும்போது அவன் என்னதான் தந்திர மந்திரம் படிச்சுட்டு வந்து அந்த சொத்து என்னதுன்னு ஆட்டம் ஆடினாலும் அது செல்லாது. நான் இப்போதான்ப்பா வீட்டுக்கு போயிட்டு வந்தேன். அங்கே நடந்த கூத்தெல்லாம் பெரிய வேடிக்கை பண்ணிட்டாங்க இந்த வக்கீலும் போலீஸும். அதை தான் போய் இப்போ எல்லாமே சமாளித்து அக்யூரேட்டை கிளியர் பண்ணிட்டு வந்திருக்கேன். இதுக்கப்புறம் உங்களை பார்த்து பேசணுங்கிறதுக்காகத்தான் இப்போ நேரடியாக உங்கள் ஆஃபீஸ்க்கு வந்திருக்கேன். என்கிட்ட பேச உங்களுக்கு டைம் இருக்குமல்லங்கிறாங்க. ஐயோ என்ன பாட்டி இது, என்னை காப்பாற்றிருக்கீங்க, என்னோட சொத்தை காப்பாற்றிருக்கீங்க.
உங்க
கிட்ட பேசுறதுக்காக நான் நாள் கணக்காக வேணாலும் நாளை ஒதுக்க தயாராக இருக்கேன்.
சரி
நம்ம இப்படியே பேசிட்டு இருக்கிறத விட என் கூட சேர்ந்து நீங்கள் ஒரு டீ சாப்பிட்டுக்கிட்டே என் கூட பேசலாமே அப்படின்னு கேட்குறாங்க ராணா. சரிப்பா, உன் ஆசையை நான் ஏன் கெடுப்பானேன்னு சொல்லிட்டு பாட்டியும் ராணாவும் வெளியில் கிளம்புறாங்க. போய் ஒரு இடத்துல உட்காந்து நிதானமாக பேசிகிட்டு இருக்காங்க. இதை பார்ப்பா ராணா, குணசேகர் லேசுப்பட்டவன் கிடையாது. சொத்துக்காக வேண்டி என்ன வேணாலும் செய்வான். இப்போ தலைமறைவா ஓடி ஒளிஞ்சிருக்கான். அதுக்கு காரணம் இந்த வீட்டு பெண்கள் தான் நினச்சிக்கிட்டு அவங்களுக்கு எதிராக என்ன சதி வேலை வேணாலும் பண்ணுவான். பத்தாததுக்கு இந்த அறிவுக்கரசியும் முல்லையும் இது என்னோட வீடு, நீங்கள் ரெண்டு பேரும் இங்கேயே இருங்கன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேர்ட்டையும் கொண்டு வந்து இந்த வீட்டுக்குள்ளே நடு வீட்டுக்குள்ளே உட்கார வச்சிருக்கான். இங்கே என்னெல்லாம் நடக்குதோ அதை அப்பப்போ அவள் வேற வீடியோ போட்டு அவனுங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கான். இந்த போலீஸ்காரங்க என்னதான் பண்ணுறாங்கன்னு தெரியல. இவன் தலைமறைவாக இருக்கிறவனுக்கு இங்கே நடக்கிறதெல்லாம் எப்படி தெரியுதுன்னு இந்த அறிவுக்கரசியை போட்டு நாலு தட்டு தட்டி அவளை இழுத்துட்டு போய் உள்ள தள்ளுனா எல்லாம் சரியாக போயிடும். ஆனால் இவங்க முன்னேறதுக்கு வழிவிடாமல் இவ ஒரு பக்கம் டார்ச்சர் கொடுக்குறா, பத்தாததுக்கு குணசேகர் ஒரு பக்கம் ஏதாவது ஒரு ஆளை அனுப்பி குடைச்சல் கொடுத்துட்டு இருக்கான். உன்னோட தயவும் சப்போர்ட்டும் வேணும்னு தான்ப்பா வந்திருக்கேன். நான் சிங்கப்பூர் வரைக்கும் போக வேண்டியது இருக்கு. அதனால இந்த குடும்பத்தை நான் உங்ககிட்ட பொறுப்பாக ஒப்படைச்சிட்டு போகிறேன். நீங்கள் தான் இந்த பெண்களுக்கு ஏதாவது ஒரு வழியில் சப்போர்ட் பண்ணி கொடுத்தே ஆகணுங்கிறாங்க பாட்டி. இது கேட்ட ராணா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எனக்காக எவ்வளவோ செஞ்சுருக்கீங்க பாட்டி. நீங்கள் உங்களுக்கு நான் இந்த ஒரு சின்ன உதவி செய்ய மாட்டேன்னா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேங்கிறாங்க ராணா. போதும்பா, எனக்கு அது போதும். எப்போ உன்னை நான் ராமேஸ்வரத்தில் பார்த்தேனோ அப்போவே உன்னோட நல்ல மனசும் குணமும் தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால தான்ப்பா திரும்பவும் உன்னை தேடி வந்திருக்கேன். நீ நல்ல நிலைமைக்கு வரணும்னு அப்போவே நான் ஆசைப்பட்டேன். அதே மாதிரி நீ இன்னைக்கு இந்த நிலைமையில வந்து நிற்கிறத பார்க்கும்போது எனக்கு பெருமையாக இருக்குதுங்கிறாங்க பாட்டி. ராணா பாட்டியோட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. பரவாயில்ல பாட்டி, ஆசீர்வாதம் எனக்கு எப்பவும் இருந்தால் அது போதும்.
உங்களோட
சரி பாட்டி, அந்த குடும்பம் என் குடும்பம், நான் பார்த்துக்கிறேன். இந்த குணசேகர் தான் எங்கள் அம்மாவை என் கண்ணுக்கு முன்னாடி நேருக்கு நேராக குத்தி கொன்னுட்டான். அவனை சார்ந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க யாரும் எனக்கு எதிரி கிடையாது. என்னை காப்பாற்றி விட்டுருக்கீங்க நீங்கள், உங்களுக்காக நான் அந்த குடும்பத்தை போய் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாங்க ராணா. எனக்கு இது போதும்பா, நீயும் என்னோட பேரன்தான்.
குணசேகர்
மாதிரி ஆளுங்க நேரடியாக மோத முடியலைனாலும் வேற ஆளுகளை வச்சு வேற மாதிரி ஏற்பாடு பண்ணுவாங்க. நீ தான் அதுக்கு பாதுகாப்பாக இருக்கணுங்கிறாங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லா மூலையும் நம்ம ஆளுங்க இருக்காங்க.
அந்த
குடும்பத்துக்கு எந்த பிரச்சனையும் வராமல் நான் இருப்பேன்னு சொல்கிறாங்க ராணா. இதை கேட்ட பாட்டி ரொம்ப நன்றிப்பா, சரி நான் கிளம்புறேன், எனக்கு நேரச்சுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. இதை பார்த்த ராணா, பாட்டி நான் வேணா கொண்டு வந்து விடுறேங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்ப்பா, எனக்கு இப்போ டைம் ஆயிடுச்சு, நானே கிளம்பிக்கிறேன் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து பாட்டி கிளம்புறாங்க. ராணா கையில் பொறுப்பை கொடுத்துட்டு போயிருக்காங்க. இங்கே ராணா குணசேகரோட வீட்டுக்கு வராங்க. அவங்கள பார்த்ததும் குடும்பத்தில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் ஆச்சரியப்படுறாங்க. யார் நீங்கன்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, இந்த வீட்டை வேலை பேசுறதுக்கு என்னோட மேனேஜரை அனுப்பி வச்சேன். குணசேகர் இது வரைக்கும் எந்த ஒரு பதிலும் சொல்லல. சரி நானாக நேரடியாக வந்து பேசலான்னு வந்திருக்கேங்கிறாங்க. அப்போ ஜனனி, விஷாலாட்சி இவங்க எல்லாரும் பார்த்துட்டு, எப்பா என்ன நினச்சிட்டு இருக்க, குடியிருக்கிற வீட்டை நீ விலைக்கு கேட்குற, இதுதான்ப்பா எங்கள் சொத்து, நாங்கள் யாருக்கும் தரதா இல்லை.
இதையெல்லாம்
குணசேகர் சொன்னான்னா அப்போ அவனுக்கு எந்த சொத்தும் கிடையாது அப்படின்னு விசாலாட்சி சொல்லிட்டு இருக்கிறதா அப்படியே அறிவுக்கரசி வீடியோ எடுத்து குணசேகருக்கு காட்டுறாங்க. அப்போ குணசேகர், ஞானம், கதிர் இவங்க எல்லாரும் ஓஹோ இந்த நிலைமைக்கு வந்துருச்சா, நம்ம அம்மா கூட இப்படி பேசுகிற அளவுக்கு வந்துருச்சு பாரு, அடே அப்பா இந்த கிழவி பட்டு வந்தது வந்தது எல்லாரும் சட்டம் பேச ஆரம்பிச்சிட்டாங்களா, அம்மா கூட இப்படி சொல்லுமுன்னு நான் நினச்சி பார்க்கல, இது உன்னோட சொத்து கிடையாதுன்னு வேற அம்மா சொல்லுது.
அண்ணே
எப்போ பார்த்தாலும் எப்பா குணசேகரா இது உன்னோட சொத்துப்பா, நீ சம்பாரிச்ச கஷ்டப்பட்டு உழைச்சு கொண்டு வந்த, என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்த அம்மா இன்னைக்கு இந்த மாதிரி மாறி இருக்குதுன்னா இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த வெள்ளை மண்டை பட்டு தான்.
நீ எல்லா இந்த
பட்டு கிளவி மட்டும் வராமல் இருந்திருந்தா இவளுக்கு எல்லாத்தையும் நடு தெருவில் முடுக்கிட்டு அந்த வீட்டை இழுத்து பூட்டியிருக்கலாம். இன்னைக்கு இவளுக்கு எல்லாரும் சொத்து என்னறது உன்னறதுன்னு பிரித்து பேசுனதுனால இன்னைக்கு எவனோ வந்து அந்த வீட்டை விலை பேச வந்திருக்கானே. அண்ணே இது இப்படியே விட்டுட்டு இருக்கக்கூடாது, இவளுகளை முதல்ல ஜோலியை முடிச்சா தான் நம்ம தப்பிக்க முடியும், திரும்பவும் நம்ம வீட்டில் போய் உட்கார முடியும். இப்படி ஒண்ட இடம் இல்லாமல் இருக்க இடம் இல்லாமல் தெரியணும்னு நம்ம தலையெழுத்தா?
அல்லாடி
எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த சொத்தை சேர்த்திருப்பீங்க. இன்னைக்கு பாருங்க அந்த வெள்ளை மண்டை பட்டு இதில் உனக்கும் பங்கு இருக்குன்னு சொல்லுது.
விசாலாட்சி
கல்யாணமாகி வந்தவளுக்கெல்லாம் பங்கா? என்னென்ன அநியாயமா இருக்கு. இந்த வெள்ளை மண்டை பட்டு என்னதான் பண்ணுதுன்னு நமக்கு ஒன்றுமே புரியல. ஆனால் இது செத்து தொலைஞ்சதுன்னு நாம நினச்சோம். ஆனால் இப்படி திடுதிப்புன்னு வந்து நிற்கிது. பத்தாததுக்கு எங்கேயோ சிங்கப்பூர் போகுதாமே. ஏதாவது ஒரு நாள் வந்தாலும் குண்டை தூக்கி போட்டுட்டு போகுது. இது எப்போ பார்த்தாலும் பத்திரங்கையுமாவே சுற்றிக்கிட்டு தெரியுது, என்னமோ வக்கீல் மாதிரி தெரியுது. எப்படி சட்டம் பேசிட்டு போகுது பாருங்கண்ணே, இதை இப்படியே விடக்கூடாதுண்ணே, நான் இன்னைக்கே ஒரு ஆளை ஏற்பாடு பண்ணுறேங்கிறாங்க. ஆமாடா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க குணசேகர். ராமசாமிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. டே ராமசாமி, நீ என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? உன் கண்ணிலேயே விரலை விட்டு ஆட்டிட்டு போனாலே இந்த ஜனனி அவன் கண்ணில் மண்ணை தூவி விட்டுட்டு போனதுக்கப்புறம் உனக்கு ரோசம் கோபம் எதுவுமே வரலையாடா? என்றடே இருக்கிற திறமை வேகம் உனக்கு பாதி கூடவா இல்லை?
அவளுக்கு
சொல்கிறக்கே கேவலமாக இருக்குதேப்பா. எப்பா நான் சொன்ன வேலையும் முடிக்கல, நீ நினச்ச மாதிரி எதையும் பண்ணி கிழிக்கல. அப்படி இருக்கும்போது நீ எல்லாம் ஆம்பளைன்னு ஊருக்குள்ளே சுற்றிக்கிட்டு இருக்கிறது எதுக்கு அப்படின்னு தூண்டி விடுறாங்க குணசேகரன். இதை கேட்ட ராமசாமி, ஆனால் நானும் பொறுமையாக போய்கிட்டு தான் இருக்கேன். இவ என் பேரில் கேஸை கொடுத்தா அந்த கேஸை வாபஸ் வாங்குறேன்னு சொல்லி எனக்கே தண்ணி கட்டிட்டு ஓடிட்டா. விட்டுருவேனா, இவளை முன்னேறவும் விட மாட்டேன், அந்த ஊரில் இருக்கவும் விட மாட்டேன்னு சொல்கிறாங்க ராமசாமி. இதை கேட்ட குணசேகர் அதை முதல்ல செய் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ரெண்டு ஆள்களை ஏவி விடுறாங்க. இதை பாருங்கடா, உங்களுக்கு தேவையான பணத்தை நான் அனுப்பி வைக்கிறேன். உடனே அங்கே தமிழ் சோறுன்னு ஒரு சின்ன ஆட்டா நிற்கிது.
அந்த வேனை கொளுத்தி தள்ளுங்கடா, நாம தான் செஞ்சோன்னு தெரியக்கூடாது, வீதியை விட்டு வெளியே வரட்டும், ரோட்ல போய்கிட்டு இருக்கும்போது பெரிய லாரியை வச்சு விட்டு மோத விட்டுரு, அதுல இருக்கிறவங்க யாரா இருந்தாலும் சரி அவங்களையும் காலி பண்ணிட்டு என்னை கூப்பிடுன்னு சொல்லிடுறாங்க குணசேகரனும் கதிரும் ஞானம் மூணு பேரும்.
அதுவும்
ஞானம் கொஞ்சம் பாசத்தோட இருக்காங்க.
கதிர்
ஒரே கொலை வெறியோட அலையிறாங்க. ஏ அறிவு, எல்லா ஏற்பாடும் பண்ணி வச்சாச்சு, அதுக்கு முன்னாடி நீ வீட்டுக்குள்ள இருக்கிறவர்களோட கதையை முடிச்சிருங்கிறாங்க.
நாங்கள்
இதை கேட்ட அறிவுக்கரசி சரி மாமா யாரும் கதையை முதல்ல முடிக்கிட்டுங்கிறாங்க. அப்போ நந்தினி கதையை முதல்ல முடிச்சிரு, அவ தான் மசால் பொடியை அரைச்சி கொடுத்து ஆஃபீஸர்கிட்ட அப்ரூவ்டு வாங்கிட்டாளுங்களா, விடக்கூடாது அறிவு, எல்லாம் ஒன்றும் இல்லாமல் புஸ்ஸுன்னு போகணும், எனக்கு கூடிய சீக்கிரம் இன்னும் இத்தனை மணி நேரத்துக்குள்ள தகவல் வந்து சேரணும்னு சொல்லிடுறாங்க.
அஞ்சு ரூபா எல்லாம்
இதை கேட்ட அறிவுக்கரசி சரி மாமா நீங்க உத்தரவு கொடுத்துட்டீங்கல்ல, இவளுக்கு ஒவ்வொருத்தி கதையை நானே முடி போகத்து பையன் முல்லையை நம்பி எந்த காரியமும் ஆக போறதில்லை, நானே களத்துல இறங்குறேன்னு சொல்லிட்டு அறிவுக்கரசி இவங்க எல்லாத்தோட ஜோலியை முடிக்கிறதுக்காகவும் அவங்க அரைச்சி வச்சிருக்கிற மசால் பொடியிலெல்லாம் கொண்டு போய் கண்ட கண்ட மசால் தூள்களெல்லாம் தூவி கலக்கி வச்சுட்டு வந்துடுறாங்க.
இருக்கிறேன்.
அறிவுக்கரசி முல்லை ரெண்டு பேரும் இந்த வீட்டில் என்னெல்லாம் செஞ்சிட்டு இருக்காங்கன்னு அவங்களுக்குன்னு ஒரு சிசிடி கேமராவை பதிச்சது இவங்களுக்கு தெரியாமையே போச்சு. அறிவுக்கரசி முல்லை ரெண்டு பேரும் பதுங்கி பதுங்கி சமையல் கட்டுக்குள்ளே போனதை தர்ஷினி பார்த்துடுறாங்க. அவங்க செல்போனில் பார்த்துட்டு திரும்ப வந்ததும் அறிவுக்கரசியோட கண்ணம் பழுத்து போயிடுது. விட்ட அறையில அறிவுக்கரசி திரும்ப முடியாம அப்படி தடுமாறி தவிக்கிறாங்க.
முல்லையோட
நெஞ்சில மறுபடியும் ஓங்கி ஒரு உத கொடுக்குறாங்க தர்ஷினி.
எ
எத்தனை அடி கொடுத்தாலும் நீங்க திருந்தவே மாட்டீங்களாடா, இதுக்கு மேலேயும் இன்னும் அடிச்சிட்டு இருப்பேன்னு நினைக்கிறேன். சோறு திங்க கை இருக்காது, நடந்து போக கால் இருக்காது. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை யோசிக்கிறதுக்கு வேணா உன் மூளை ஒழுங்கா வேலை செய்யும், ஆனா மற்றபடி உன்னோட உறுப்புகள் எதுவும் வேலை செய்ய முடியாத அளவுக்கு உனக்கு சரியான ட்ரீட்மெண்ட் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு முல்லையோட கால் எலும்பு முறியிற அளவுக்கு நல்லா நச்சுன்னு ஒரு உத கொடுக்குறாங்க தர்ஷினி.
முல்லையோட நட
நடக்க முடியாத முல்லை தவழ்ந்து போய்கிட்டு இருக்காங்க. அறிவுக்கரசி உயிருக்கு பயந்து நிக்கிறாங்க. இன்னும் என்னெல்லாம் நடக்குதுன்னு நாளை சொல்ல பார்க்கலாம்.